கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர்ன்றது it is not related to sanitary napkin, it's related to early onset of sex. கேர்ள்ஸில் விட பாய்ஸ் நிறைய தடவை வந்து டாக்டர் என்னால் நடக்க முடியல. பாய்ஸ் என்ன நினச்சிப்பாங்கன்னா நான் மாஸ்டர்பேட் பண்ணதுனால எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினச்சி பயந்துருவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து நாங்கள் பாய்ஸ்க்கு என்ன சொல்கிறோம்னா, உன் உடம்புலயே உனக்கு ரெண்டு ஜுவல்ஸ் இருக்குது, அது உன்னோட ரெண்டு டெஸ்டஸு, அதுதான் உன்னோட ஃப்யூச்சரோட சீட்ஸை உருவாக்க போகிறது. அதனால் அந்த சீட் பேரிங் ஜுவல்ஸை நீ பத்திரமா வச்சுக்கணும். இப்படி நசுக்குன மாதிரிலாம் உட்காரக்கூடாது, கொஞ்சம் காலை பரப்பி உட்காரணும். நூறு பர்சன்ட் உண்மை. ஒரு பையனுக்கு கூட இந்த பாருடா நீ வயசுக்கு வர போகிறேன்னு யாரும் சொல்லி தரதே இல்லை. விசேஷி இது மாதிரி நீ வயசுக்கு வரேன்னா இந்த மாதிரி ஒரு கம்மு மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா நீ பயப்பட. ஃபஸ்ட்டு அந்த பசங்க பயப்பட மாட்டாங்க, அது என்னன்னே உங்களுக்கு தெரியாது, அது வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நம்ம ரொம்ப கேட்ட பிறகு ஓ அதுதானா டாக்டர் அது அப்படின்னு. So without sitting and talking to the child we cannot take a சேஞ்ச்ன்றதுனால fathers have to speak to their sons.
நிறைய பேர் சொல்கிறாங்க, சானிட்டரி பேடு யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதனால அஹ், குழந்தை பெறும் எபிலிட்டியை வந்து சானிட்டரி பேட்ஸ் வந்து குறைக்குது. இது ஒரு இது. இன்னொன்று, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்ற விஷயங்களை வந்து சானிட்டரி பேட் கொடுக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை மேடம்?
இந்த மூணு குற்றச்சாட்டுமே தவறானது. நம்பர் ஒன், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சானிட்டரி நாப்கினுக்கு முன்னாடி இந்த தூய்மை துணிகளை பெண்கள் பயன்படுத்தின காலத்தில் தான் பெண்களுக்கு இந்த சினைப்பை புற்று சினைப்பை அடைப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா அந்த ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ட் டிபின்றது ரொம்ப காமனான இல்னஸ், விமனில் ரொம்ப அதிகமாக டயக்னோஸ் ஆகப்பட்ட அந்த காலத்தில். காமனாக ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா there is a test that we do. அந்த டெஸ்ட் வந்து ஃபேலோபியன் டியூப்ல அடைப்பு இருக்கான்றது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் டெஸ்ட். அது அவ்வளோ பெண்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நான் அண்டர் கிராஜுவேட் படிக்கிற டைம்லலாம் நிறைய லேடிஸ்க்கு அந்த மாதிரி ஃபேலோபியன் டியூப் பிளாக் இருந்து அதை ஃபேலோபியன் டியூப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு சர்ஜரி எல்லாம் இருக்கும். இப்போது இந்த கடந்த சில வருஷங்களில் அது இந்த பெண்கள் சானிட்டரி நாப்கின் யூஸ் பண்ணி துணின்னு ஒன்று இருந்ததே தெரியாத பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க யாருக்குமே ஃபேலோபியன் டியூப் பிளாக்கே கிடையாது. ஃபேலோபியன் டியூப் பிளாக்குன்ற கொஷினே இப்போ எக்ஸாம்ஸில் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா யாருக்குமே அது இல்லையே, இல்லாத நோயை பற்றி திரும்ப ட்ரெயின் பண்ணி அவசியம் இல்லைன்றதுனால that is actually medically no longer relevant subject. எப்படி இப்படி மாறுச்சு அப்படின்னா இந்த சானிட்டரி நாப்கினால மட்டும்தான் மாறுச்சு. கிராமம் தோறும் கூட சானிட்டரி நாப்கின் கிடைக்குது, சில ஸ்கூல்ஸில் ஃப்ரீயாக கிடைக்குது, காமன் வெண்டிங் மிஷின்ஸில் ஃப்ரீயாக கிடைக்குது. அந்த குழந்தைகள் டிவியில் பார்த்து இதுதான் நார்மல்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுனால அது ஆக்சுவலி பெண்களுக்கு ஃபர்டிலிட்டிக்கு ஹெல்ப் தான் பண்ணுதே தவிர எந்த விதத்துலையும் உபதிரவப்படுத்தலை. சைட் சைட் பை சைடு இப்போ என்ன டெவலப் ஆயிடுச்சுன்னா பதினோரு வயசு பெண் குழந்தைங்களுக்கு இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்கிறதுக்கு உண்டான தடுப்பூசி இருக்குது. அந்த தடுப்பூசி போட்டுட்டோம்னா எந்த ஜென்மத்திலையும் அந்த குழந்தைங்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராது. அடுத்தடுத்த தலைமுறையில் அந்த நோயே இருக்காதுன்றதுனால அது மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்லேருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அது இல்லையே, அது எதுக்கு சொல்லி தரணும் அப்படின்னு. மூணாவது, இறுக்கமான ஆடைகள் போடுறதுனால தோலில் வேணால் சரும நோய்கள் வரலாம். காற்றுப்படாதனால பெண்கள் வந்து பாத்ரூம் போயிட்ட யூரின் போயிட்ட பிறகு தண்ணி ஊற்றி கழுவிட்டு துடைக்காம அப்படியே ட்ரெஸ் போட்டு வந்துடுவாங்க. அப்போ அவங்க ஹைஜீன் மெயின்டைன் பண்ணலன்னா அந்த ஈரம் பட்டு பட்டு ஆண்களுக்கு எப்படி இன்ஃபெக்ஷன் வருமோ அது மாதிரி பெண்களுக்கும் இன்ஃபெக்ஷன் வரும். இது ஆக்சுவலி ஆண்களில் தான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆண்கள் வந்து நிறைய டைட் ஃபிட்டிங் க்ளோத்ஸ் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஜெனிட்டல் ஏரியா வந்து ரொம்ப வேர்க்கும். இயற்கையிலேயே அது அதிகமாக வேர்க்கிறதுக்கு காரணம் ஒரிஜினலி நம்ம மிருகமாக இருக்கும்போது அந்த எப்படி நம்ம முகத்தில் அதிகமான ரத்த சப்ளையோ அதே மாதிரி ஜெனிட்டல் ஏரியாவில் நிறைய ரத்த சப்ளை இருக்குது. So that place is suppose to be open, நல்லா காற்று பட வேண்டிய இடம் அது. நம்ம அதை தான் நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சிருக்கோன்றதுனால கேர்ள்ஸில் விட பாய்ஸ் நிறைய தடவை வந்து டாக்டர் என்னால் நடக்க முடியல, ரொம்ப வலிக்குது, நான் ஏதாவது தப்பு, பாய்ஸ் என்ன நினச்சிப்பாங்கன்னா நான் மாஸ்டர்பேட் பண்ணதுனால எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினச்சி பயந்துருவாங்க. அதனால ஆம்பளை டாக்டர் போய் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். யாராவது ஒரு அப்ரோச்சபிள் டாக்டர்னு அவங்க யாரை நம்புறாங்களோ அவங்க கிட்ட இருந்து பயந்து பயந்து யாராவது ஒரு அண்ணாவை கூட்டிகிட்டு வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குது, ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குன்னு. நான் அவங்க ஜஸ்ட் ஜிப்பை கழட்டு ஓப்பன் பண்ணுமான்னு பார்த்தா அப்படியே ஸ்கின் பாலமாக கட்டாயிருக்கும். அந்த பையன் அதை ட்ரீட் பண்ணாமல் அவ்வளோ நாள் ஒழிச்சு ஒழிச்சு வச்சிருந்துருப்பான். ஒரு அல்பமான ஒரு சாதாரண ஆன்டிபயோட்டிக் பவுடர் இல்லை க்ரீம் போட்டால் ரெண்டு நாள் அது சரியாயிடும். அதை வச்சுட்டு அந்த பையன் ஊறுகாய் போட்டு அத்தனை நாள் கஷ்டப்பட்டுருப்பான். அவ்வளோ பேசிக் எலிமெண்ட்ரி ஹைஜீன் விஷயம் கூட நம்ம ஆண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி தரதில்லை. இந்த கான்வர்சேஷன் கூட பாருங்க, நம்ம பெண்கள் பற்றி பேசுகிறோம். ஆண்களுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ஆண் வயசுக்கு வரும்போது தன்னை தானே எப்படி அவன் சுத்தமாக வச்சுக்கணும், அவன் எப்படி அவன் பீனிஸை க்ளீன் பண்ணிக்கணும், அவன் ஹைஜீனை அவன் எப்படி காப்பாற்றிக்கணும், அதை பற்றி யாருமே என்ன பேச கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிற பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு செய்யணும்னு தெரியுது. இந்த இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியில ஆண்கள் வந்து டாக்டர் ஒரு தடவையாவது வந்து மேல் ஹைஜீனை பற்றி பேசுங்க, என்ன கூட கேட்க வேணாம், யாராவது ஒரு மேல் டாக்டர் வச்சு பேசணும்ல. எங்களுக்கு மேல் ஃபீமேல் டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் இது மாதிரி ஒரு தடவை கூட யாரும் எஃபர்ட் எடுக்கலைன்னு தான் நம்ம ஆண் குழந்தைகளுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம். பாய்ஸுக்கு தான் டைட் ட்ரெஸ் போடும்போது, அதனால தான் ஆண்களுக்கு நாங்கள் சொல்லும்போது பர்சனலாக மீட் பண்ணும்போது வீட்டுக்கு வந்தால் லூஸ் ஃபிட்டிங் ஜட்டி தான் போட்டுக்கணும், இல்லை பைஜாமா போட்டுக்கணும், இல்லை லுங்கி கட்டிக்கோ, இல்லை வேஷ்டி கட்டிக்கோ, வீட்டில் வந்து ஜீன்ஸ் எல்லாம் போடக்கூடாது, ஜீன்ஸ் எல்லாம் ஏசி இருக்கிற ஆஃபீஸில் வேணால் போட்டுக்கலாம், கால் இப்படி விரிச்சு தான் உட்காரணும், சேர்த்து உட்காரக்கூடாது. பாய்ஸுக்கு நாங்கள் ரொம்ப ஸ்பெஷலாக போய் எனக்கு நீங்கள் பாய்ஸ்க்காக கூப்பிடல இருந்தாலும் கொசுரா சொல்லிக்கிறேன்.
ஆமாம் மேடம், பாய்ஸ் அவங்களுக்கும் பேசுங்க மேடம்.
சின்ன குழந்தைங்கலேருந்து நாங்கள் பாய்ஸ்க்கு என்ன சொல்கிறோம்னா, உன் உடம்புலயே உனக்கு ரெண்டு ஜுவல்ஸ் இருக்குது, அது உன்னோட ரெண்டு டெஸ்டஸு, உன் டெஸ்டஸை நீ பத்திரமா வச்சுக்கணும். டெஸ்டஸ்ன்றது எங்கே இருக்குன்னா உன் பீனிஸ் பக்கத்தில் ரெண்டு குட்டி குட்டி சாக்ஸ் இருக்குல்ல, அது உள்ள டெஸ்டஸ்னு ரெண்டு ஐட்டம் இருக்குது, அதுதான் உன்னோட ஃபியூச்சரோட சீட்ஸை உருவாக்க போகிறது. அதனால அந்த சீட் பேரிங் ஜுவல்ஸை நீ பத்திரமா வச்சுக்கணும். இப்படி நசுக்குன மாதிரிலாம் உட்காரக்கூடாது, கொஞ்சம் காலை பரப்பி உட்காரணும், அது சும்மா சும்மா தொடக்கூடாது, பப்ளிக்லலாம் தொடக்கூடாது, அது சுடு தண்ணியில் கழுவக்கூடாது, பச்சை தண்ணியில தான் கழுவணும், அதை வெட்டா வச்சிருக்க கூடாது, ட்ரையாக தான் வச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம சொல்லணும்.
ஒன்ஸ் இன் அ வைல் அந்த குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறது, அந்த பீனிஸை ரிட்ராக்ட் பண்ணி அந்த ஃபோர் ஸ்கின்னை க்ளீன் பண்ணி தர்றது. ஏன்னா சில குழந்தைங்களுக்கு பீனிஸ் ரிட்ராக்ட் ஆகாது, ஃபோர் ஸ்கின் டைட்டாக இருக்குன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஃபைமோசிஸ்னு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த குழந்தை ஃபுல் எரெக்ஷனில் பீஸ் அடிக்கும், யூரின் போகும்போது ஸ்டக் ஆகிடும். எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லுவோம், அம்மா கிட்ட போய் சொல்லுவோம். இந்த அம்மாவுக்கு அவங்க ஹஸ்பண்டோட பாடியும் தெரியாது, அவங்க பாடியும் தெரியாது, குழந்தை பாடியும் தெரியாதுன்றதுனால அது என்னன்னே தெரியல, இரு அப்பாவை கேட்போம்னு சொல்லுவோம். அப்பா கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்க பையனுக்கு என்ன பேசிக்கான எஜுகேஷனோ அது அந்த அப்பாக்கள் சொல்றதே இல்லை. நிறைய டைம்ஸ் ஏன் சார் நீங்க சொல்லக்கூடாதா அப்படின்னா, இல்லை டாக்டர் நீங்களே சொல்லிடுங்க. என்கிட்ட நான் அந்த குழந்தைக்கு இதை எஜுகேட் பண்ணேன்னா they have to pay me fees. அவங்க செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு கூச்சமா இருக்கு, வெக்கமா இருக்கு, நீங்களே சொல்லிடுங்க. அப்போ பெண்கள் பெண்கள் வயசுக்கு வரும்போது ஈஸியாக சொல்லிடுவாங்க, இதான் விஷயம், இப்படிதான் கழுவணும், இப்படிதான் வரும், இப்படிதான் இருக்கும்னு. பெண்கள் கூச்சமே படாம தன் பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி தருவாங்கல்ல. இந்த அப்பாக்களுக்கு மட்டும் இருக்கிற கூச்சம் இருக்கே, ஆண் குழந்தைங்களுக்கு எதுவுமே சொல்லி தரல. ஸோ அப்போ அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் சொன்னோம், இந்த பாருப்பா உனக்கு ஹேர் க்ரோத் வரும், அப்போ நீ ஹேரை ஷேவ் பண்ணணும், இல்லை கட் பண்ணணும், இல்லைன்னா உனக்கு அரிக்கும். நிறைய குழந்தைங்களுக்கு அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, எல்லாரும் முன்னாடி சொரிஞ்சு நிற்கான் டாக்டர், வெக்கமாக இருக்கு எனக்கு, இவ்வளோ பெரிய பையன் சொன்னா கூட தெரிய மாட்டேங்குது. அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்ட என்னன்னு தெரியல டாக்டர், எனக்கு அங்கெல்லாம் ஹேர் வருது, அரிக்குது டாக்டர். டா இவங்க அப்பா எங்கடா? அவங்க அப்பா ரொம்ப பிஸி, உலகத்தை அவர் தான் காப்பாத்துறாரு, இது கூட சொல்ல முடியாது. So then we have to tell the boy, okay ரேசர்ன்றது இங்கே ஷேவ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அங்கேயும் அதே ரேசர் வச்சு தான் நீ ஷேவ் பண்ணிக்கணும். அண்ட் அந்த பாய்ஸுக்கு வந்து தேர் ஸோ ஸ்கேர்டு, ஏதாவது அடிபட்டுருமோ, ஏதாவது தெரியாமல் தொட்டுட்டோம்னா ஏதாவது அறுந்துருமோ பயத்தில் பயந்து பயந்து அவங்க கற்றுக்கணுன்றதுனால we have to gently help the boys. We have to tell them it's okay, you will be strong, you will be capable, you can do it. உங்களால் முடியலன்னா பாய்ஸ் அப்பாவை, அண்ணாவை, கசினை யார்கிட்ட கேளுங்க, எல்லாரும் சொல்லி தருவாங்க அப்படின்றது we have to help the boys. அந்த பசங்க வயசுக்கு வர ஸ்டேஜில் இருக்கும்போது முன்னாடியே நம்ம சொல்லிடணும், அதை பாரு நீ வயசுக்கு வர போகிற, உனக்கு பாரு இங்கெல்லாம் முடி வளருது, இங்கெல்லாம் முடி வளருது, கையில் முடி வளரும் பாய்ஸுக்கு அப்பயே தெரியும் இந்த பையனுக்கு டெஸ்டோஸ்டிரான் பில்டப் ஆயிடுச்சு, இந்த பையனுக்கு முடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போலேருந்தே ஆன் கோயிங்காக we have to say, பாரு ஒரு நாள் உனக்கு வந்து உன்னோட ஸ்பெர்ம்ஸ் வெளில வரும். அப்போ ஸ்பெர்ம்னா என்ன, அது டெக்ஸ்ட் புக்லேயே இருக்குது, நம்ம புதுசாக சொல்லித்தர வேண்டாம். உன்னோட உடம்புல இருக்க எல்லா செல்லையும் நாற்பத்தாறு குரோமோசோம் இருக்கு, உன் ஸ்பெர்ம்ல மட்டும்தான் டுவெண்ட்டி த்ரீ குரோமோசோம் இருக்கு. அது அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கத்துக்கு உண்டான சீட் செல்ஸு. நீ ரொம்ப ஸ்பெஷல், உனக்கு சீட் செல்ஸ் வரும்போது அது கம் மாதிரி வரும். அது இப்படி வந்துச்சுன்னா நீ எனக்கு வந்து சொல்லணும். அது சொன்னா நீ என்ன பண்ணுவ, நான் உனக்கு பார்ட்டி வைப்பேன். அந்த அக்கா வயசுக்கு வரும்போது பார்ட்டி வச்சோம்ல, நீ வயசுக்கு வரும்போது உனக்கும் புட்டெல்லாம் சுற்றி உனக்கும் புது ட்ரெஸ்லாம் வாங்கி ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து என் பையன் ஆம்பளை ஆயிட்டான்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். நிறைய டைம்ஸ் மென்னுக்கு இந்த செக்ஷுவல் ஷைனஸ்ஸு, இந்த மாஸ்டர்பேஷனில் இருக்க கில்ட்டு, அவங்களோட மேஸ்குலினிட்டி மேலே இருக்க டவுட்டு அப்படிலாம் இருக்கும்போது அவங்க பர்சனல் கன்சல்டேஷனில் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? இந்த உலகம் ரொம்ப மோசமானது டாக்டர், பெண்களுக்கெல்லாம் வயசுக்கு வந்தால் புட்டெல்லாம் சுற்றுறாங்களே, எங்களுக்கு ஏதாவது சுற்றி இருக்கிறாங்களா, எங்களை ஏதாவது சட்டை பண்ணுறாங்களா, எங்களை மதிக்கிறதே கிடையாது டாக்டர், எங்களுக்கு ஒன்றுமே சொல்லி தரதில்லை, கேர்ள்ஸுக்கு சொல்லி தர அளவுக்கு எங்களுக்கு சொல்லியே தரதில்லைன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யா?
நூறு பர்சன்ட் உண்மை. ஒரு பையனுக்கு கூட இந்த பாருடா நீ வயசுக்கு வர போறேன்னு யாரும் சொல்லி தரதே இல்லை. அதுவும் வேற இந்த சினிமா பாட்டு எழுதுறவங்க ஆம்பளை எங்கேயா வயசுக்கு வருவானா, பொம்பளை தானே வயசுக்கு வருவாங்க டேய். இந்த சினிமா பாட்டு எழுதுறவங்களுக்குலாம் சயின்ஸில் கொஞ்சம் கூட தெரியாது. அவங்க பாட்டு எழுதும்போது கூட நான் தான் சிங்கம் நீ மானுன்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது சிங்கம் போய் மானோட செக்ஸ் வச்சுக்குமா? சிங்கம் போய் சிங்கத்தோட செக்ஸ் வச்சுக்குவோம். நீ நான் சிங்கம் நீ மான், நான் வண்டு நீ மலர். டேய் என்னடா சொல்றீங்க, எங்கடா சயின்ஸ் படிச்சுட்டு வந்தீங்க? ஸோ இந்த மாதிரி தேவையில்லாம ஆண்களை வந்து நம்ம பெரிய ஆளுன்ற மாதிரி ஒரு பக்கம் பிம்பத்தை உரு உருவாக்கிக்கிறது. பேசிக்கான விஷயம் கூட அந்த பசங்களுக்கு சொல்லித் தரதில்லை. அப்போ எப்படி மேட்ச் ஆகும்? இந்த பையன் எப்படி அவனோட எதிர்கால துணைவியோட இல்லை கேர்ள் ஃப்ரெண்டோட இல்லை மற்ற பெண்களோட எப்படி நல்லபடியான ரிலேஷன்ஷிப் வச்சிருப்பான்? தன்னைத்தானே அவன் எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் செல்ஃபாகவே அவனுக்கு என்ன ஒரு கைண்ட் ஆஃப் ஆட்டிடியூட் இருக்கும். So then we again going back to the boys, we say see இது மாதிரி நீ வயசுக்கு வரேன்னா இந்த மாதிரி ஒரு கம்மு மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா நீ பயப்பட. ஃபர்ஸ்ட் அந்த பசங்க பயப்பட மாட்டாங்க, அது என்னன்னே அவங்களுக்கு தெரியாது, அது வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நம்ம ரொம்ப கேட்ட பிறகு ஓ அதுதானா டாக்டர் அது அப்படி. ஸோ அப்படி வந்துச்சுன்னா you have to inform your mother, it will be different. அது யூரின் மாதிரி இருக்காது, அது வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா that's a cause for celebration அப்படின்றத நம்ம சொல்லணும். அப்போ இதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நம்ம கல்ச்சரில் அந்த மாதிரி செலிப்ரேஷனே இல்லையே, நீங்கள் புதுசாக அதை சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலி நம்ம கல்ச்சரில் அந்த செலிப்ரேஷன் இருந்தது. ஒரு பையன் வயசுக்கு வர ஸ்டேஜில் தான் அவனை அந்த காலத்தில் தொழில் கற்றுக்கிறதுக்கு வாத்தியார்கிட்ட அனுப்புவாங்க. அவன் சக்கரம் செய்கிற பையனாக இருந்தால் சக்கரம் செய்கிற வாத்தியார்கிட்ட அனுப்புவாங்க, அவன் வில்லு செய்கிற பையனாக இருந்தால் வில்லு செய்கிற வாத்தியார்கிட்ட அனுப்புவாங்க. அந்த வாத்தியாரை இதுக்கு செலிப்ரேட் பண்ணி அந்த கம்மிங் ஆஃப் ஏஜ் செரிமனி எல்லா கல்ச்சர்லையும் இருக்குது. இப்போ கம்மிங் ஆஃப் ஏஜ் செரிமனி கேர்ள்ஸுக்கு வச்சுருக்கோம். கல்ச்சரில் இருக்க எல்லாமே கேர்ள்ஸுக்கு இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்குது. பாய்ஸுக்கு இருந்த கல்ச்சரல் அந்த அட்டைன்மெண்ட்டு செலிப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம டெலீட் பண்ணிட்டோம். நம்ம டெலீட் பண்ணதே தெரியல, அந்த காலத்துல டெலீட் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படியே ஒப்பேத்திட்டு போயிட்டே இருக்கோம். So we have to reinvent. Why should we reinvent? Because boy should feel special, boy should feel they are important. Boys important இல்லைன்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னா என்ன, எப்படிப்பட்ட பாய்ஸ் அவங்க இருப்பாங்க? I don't count அப்படின்னு ஒரு பையன் நினச்சிட்டான்னா அவன் செல்ஃப் டெவலப்மெண்ட்டே பண்ணிக்க மாட்டான். இப்போ என்னத்த பண்ணி என்னத்த ஆக போகுது, என்னை யார் கண்டுக்கிறா, வீடு நான் சாப்பிட்டு சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு வீடியோ கேம் ஆகிட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க பையனை நம்ம என்ன சொல்றோம், ஆம்பளையா லட்சணமா இருக்கிறியா? அது முதல்ல ஆம்பளையா லட்சணமா வளர்த்தீங்களா நீங்க? ஒண்ணுமே சொல்லி தரல. வளர்ந்து அவனா சொந்தமா அப்படி ஆம்பளையா லட்சணமா வளருவான். நம்ம தானே இன்வெஸ்ட் பண்ணணும். யார் இன்வெஸ்ட் பண்ணணும்? அதுவும் அம்மா தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லை அப்பா இன்வெஸ்ட் பண்ணணும்? அப்போ அப்பாஸ் என்ன பண்றாங்கன்னா, நான் இதை கிரியேட் பண்ணேன், நான் பெரிய ஆளுன்னு காமிச்சேன், நான் பெரிய கார் வாங்கினேன், பெரிய வீடு கட்டினேன், பெரிய பிஸ்னஸ் நடத்துனேன், பெரிய ஆர்கனைசேஷன், தமிழ் மொழியே என் தோள் மேலே தான் இருக்குன்னா சொல்லுவாங்க. உங்க பிள்ளைக்கு என்ன பண்ணீங்கன்னா ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
அப்போ அப்பாக்கள் அவங்க அவங்க ஆண் குழந்தைங்களோட பெண் குழந்தைய எப்படியும் அம்மா பார்த்துக்கிறாங்க. அதுவும் அவங்க கரெக்டாக பண்ணுறது இல்லைனாலும் we catch up, மற்ற பெண்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணிடுறோம். ஆண் குழந்தைகளை நிர்கதியாக அப்படியே விட்டு வச்சிருக்கோன்றதுனால it's time to start focusing on the boys. அப்போ கல்ச்சுரலி we have to re
குடிக்கக்கூடாது, கஞ்சா அடிக்கக்கூடாதுன்னு கூட சொல்றதுக்கு ஆள் இல்லை மேடம் அவங்களுக்கு.
ஆமாம், கரெக்ட். ஸோ இந்த பசங்க திரும்ப we reinvent, we say you're special, இன்னிலேருந்து நீ ஆம்பளை ஆயிட்ட, அதனால உனக்கு பாரு, உனக்கு கிஃப்ட்டு, உனக்கு அது இதுன்னு ரீஇன்வென்ட் பண்ணி கல்ச்சுரலி அந்த பையனுக்கு இனிமே நீ வேஷ்டி கட்டணும், இப்படி தான் வேஷ்டி கட்டணும், இனிமே நீ லுங்கி கட்டணும், இப்படி லுங்கி கட்டணும் அப்படின்னு ஏதோ ஒன்று அந்த பையனுக்கு ஒரு செலிப்ரேஷன் பண்ணி அப்போலேருந்து we start talking to him. இப்போ நீ ஆம்பளை ஆயிட்ட, ஆம்பளையா இருக்கிறதுனா என்ன, first you take care of yourself, then you protect people who are weak. அப்போ வீக்னா யார் யார் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அம்மாவால் வெயிட் தூக்க முடியல, நீ தூக்கி கொடு. எனக்கு முடியலையா, அப்பாவுக்கு கொஞ்சம் எனர்ஜி இல்லை, அப்பாவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணு, நீ தானே யங் ஃபிட்டஸ்ட் மேன். அப்போ ஒரு மேன் எவ்வளோ ஃபிட்னா எந்த விதமான ட்ரைனிங்கும் இல்லாமல் அந்த பையன் ஜிம்முக்கு போவானா, எக்ஸசைஸ் பண்ண எதுவுமே பண்ண வேண்டாம், ஆஸ் is அவனால் அவ்வளோ வெயிட் தூக்க முடியும், ஆஸ் is அவனால் அவ்வளோ தூரத்துக்கு வீச முடியும். He so capable. ஆனால் அதை நம்ம ட்ரெயின் பண்ணுறதில்ல. பட் வயசுக்கு வந்துட்ட பிறகு அந்த பசங்களை நம்ம ட்ரெயின் பண்ணி, இந்த பாரு உனக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு, ஒரு டெஸ்டோஸ்டீரான நீ ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி அந்த பசங்களை நம்ம என்கரேஜ் பண்ணும்போது they get so much self worth. நான் பெரிய ஆளுன்ற ஃபீலிங் இருக்கிற ஆண் செய்கிறது வித்தியாசமாக இருக்கும். நான் பெரிய ஆண் இல்லைன்னு ஒரு ஆண் நினைச்சான்னா யாரையாவது டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால், மொழியின் பேரால், ஆணினத்தின் பேரால் யாரையாவது போட்டு டாமினேட் பண்ணாதான் இவன் தான் பெரிய ஆள் நினச்சிக்குவான். As it is it doesn't feel good இல்லை. இப்போ as it is I am குட்னு ஒரு ஆண் நினச்சிட்டான்னா அவனை மாதிரி ஒரு ஆல்ஃபா மேன் இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு ஆணையும் நம்ம ஆல்ஃபா ஆக்குறது தான் நம்மளோட ஜாபே. அதை நம்ம மிஸ் அவுட் பண்ணக்கூடாது. பட் ஆன் the contrary என்ன நடக்குதுன்னா, மேடம் சொன்ன மாதிரி இப்போ எனக்கு ஒரு ஒரு பையனை எப்படி எப்படிலாம் நான் அப்யூஸ் பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, if I can if I know the strategy, ரொம்ப ஈஸியாக ஒரு ஆணை நான் ஜீரோ ஆக்க முடியும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அவன் பிறக்கும் போதே வந்து நீ இந்த ஃபேமிலியில் பிறந்திருக்கிறியா, உங்கள் அப்பா சரியில்லை, உங்கள் அம்மா சரியில்லை, இந்த பரம்பரையே சரியில்லை, உன் ஜாதி சரியில்லை, உன் மொழி சரியில்லை, உன் மிலேச்ச பாஷையில் நீ பிறந்திருக்க, நீ இந்த மண்ணிலையா பிறந்த, இந்த மண்ணில் உருப்படவே முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்னா, நீங்கள் மென்னை பற்றி ஒரு ஒரு சீக்ரெட் என்னன்னா, மென்னு ரெண்டு பேரும் புதுசாக சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் எங்கே தெரியுமா கேட்பாங்க, நீ எந்த ஊரு? எதுக்கு அதை கேட்குறாங்க? அவங்க they want to maintain kinship. நீ நானும் ஒன்று தானே, நீ என்னோட சொந்தக்காரன் தானே. ஏன் அவங்க அதை கேட்டுட்டே இருக்காங்க? ஏன்னா அவங்களுக்கு பயம். ஏன்னா one man can kill another man. Ancient ட்ரைப்ல அப்படிதான் நான் எதிரி ட்ரைபா இன்னைக்கே அவனை கூட்டின்னு போய் தள்ளிடலாம் அவனை அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவன் செத்தே போயிடுவான்ல. நான் உங்ககிட்ட சேஃபாக தான் இருக்கேன் அந்த பயம். பெண்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. பெண்கள் டைரக்டாக கொலை பண்ண மாட்டாங்க, மனசால கொன்னுடுவாங்க. ஆனால் பிசிக்கலாக ஆண்கள் வந்து பிசிக்கலாவே கொல்ல முடியுன்றதுனால நீ எந்த ஊரு, எந்த தெரு, எந்த ஆளுங்க அப்படின்னு கேட்டுப்பாங்க. ஓரளவுக்கு they want to maintain kinship. ஆண்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்கள் கூட தெரியாத விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உலகத்திலேயே அதிகமான துரோகம் பண்ணவங்க உங்க வீட்லயே தான் இருப்பாங்க, உங்க சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க, உங்க ஜாதிக்காரங்களா தான் இருப்பாங்க. வெளியிலேருந்து யாரும் அப்பே அடிக்க வேண்டாம், நம்ம வீட்லயே அடிச்சிருவாங்க. கரெக்டா? அப்போ டஸ் it make sense? நீ எந்த ஊருன்னு கேட்கறதுனால இப்போ என்ன, அந்த காலத்துல ஓகே, இந்த ஊருக்காரன் ஒரு மாதிரி, அந்த ஊருக்காரன், அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு என்ன கேட்கணும்? நீ என்ன உன் ஃபேவரட் ஆத்தர் யாரு, இதானே கேட்கணும். இவங்களே படிக்கிறப்போ இவங்க எப்படி இன்னொருத்தர் போய் உன் ஃபேவரட் ஆத்தர் யாருன்னு கேட்பாங்க. அப்போ இப்போ வந்து நம்ம ஒரே லைன்ல தான் யோசிக்கிறோமான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு மற்ற கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் நமக்கு தெரியாதனால பழைய கேள்வியே கேட்டுட்டு இருக்கோம். அப்போ மென் இப்போ எப்படி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நம்ம டெவலப் பண்ணணும்னா, what are the risk that they ஃபேஸ்ன்னு முதல்ல நம்ம யோசிக்கிறோம். முதல்ல அவங்கள நம்ம டீ ஹியூமன், மனுஷனே இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்றோம். ரெண்டாவது முக்கியமே இல்லைன்னு ரெண்டாவது சொல்லிடுறோம். மூணாவது நீ ஹைரார்கியில இல்லை, உன்னை தூக்கிட்டோம் இந்த ஹைரார்கியில இருந்து, உனக்கு பவரே இல்லை இந்த சொசைட்டிலன்னு சொல்றோம். அவனை வெறும் ஒரு கேரக்டரா எதுக்கு யூஸ் பண்ணோம்னா, அவனுக்கு ஒரு வாய் இருக்கு, ரெண்டு கண் இருக்கு, ஒரு மூளைன்னு ஒன்று இருக்கு, இது மூணுத்தையும் இல்லை கை இருக்கு, இதை யூஸ் பண்ணிக்கணும். அவனை ஃப்ரீ லேபராக யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் ஒரு கன்சியூமராக யூஸ் பண்ணலாம். அவன் வாயில புயலை போட்டுடலாம், ஆல்கஹாலை ஊற்றிடலாம், கஞ்சாவை போட்டுடலாம், இதெல்லாம் கன்சம்ஷன். கண் வழியாக அவனுக்கு போனோகிராஃபி கொடுத்துடலாம், வீடியோ கேம்ஸ் கொடுத்துடலாம், எதை எதெல்லாம் ச யூஸ் பண்ணி கன்சியூம் பண்ணி அவன் அடிக்ட் ஆகணும் எல்லாத்தையும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அவனை ஒரு டம்மி பீஸ் ஆக்கி வீட்டில் உட்கார வச்சிட்டோம்னா இந்த சொசைட்டிக்கு நம்ம நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமா? ஆனால் இப்படி தான் ஆண்களை நம்ம டிமேஸ்குலனைஸ் பண்ணுறோம். அவனை ஆண்மையற்றவனை இமாஸ்குலேட் பண்ணி வைக்கிறோம். அவன் மனுஷனாவே வச்சுக்கிறது இல்லை நம்ம. ஆண்களுக்கும் இது தெரியல, நம்மளை இப்படிலாம் வந்து டி டீஹியூமனைஸ் பண்ணுறாங்க. ஒரு மனுஷ ஜென்மம்னே இல்லாமல் என்ன ஒரு வெஜிடபிள் ஆக்கி வைக்கிறாங்க. நான் வெஜிடபிள் இல்லை, நான் ஃபைட் பண்ணோம், நான் ஆம்பளை, நான் போய் செய்யணும் அப்படின்ற கான்செப்டே ஆண்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஸ்கூல் எஜுகேஷன். நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்றோம், எல்லாம் லைனாக உட்காருங்க, கம்முன்னு இருங்க, பேசாதீங்கன்னு சொல்றோம். மூணு வயசுல ஆண் குழந்தைகளுக்கு அடோலசன்ட்டுக்கு இருக்கிற அளவுக்கு டெஸ்டோஸ்டிரான் இருக்கு. அடோலசன்ஸ்ல இருக்கிற அளவுக்கு டெஸ்டோஸ்டிரான் மூணு வயசு ஆம்பளை குழந்தைக்கு இருக்கு. அடோலசன்ஸ்ல இப்போ டெஸ்டோஸ்டிரானா என்னன்னு நம்ம பேசணும். அங்கேதான் நம்ம ஹார்மோன்ஸ் வருது. டெஸ்டோஸ்டிரான்றது ரொம்ப ரொம்ப அண்மை காலத்துல உருவான ஒரு ஹார்மோன். அதுதான் ஆண்களை உருவாக்குது. அப்போ இது என்ன அண்மை காலத்துல உருவான ஹார்மோன் சொல்றீங்க, அப்போ பைபிள்ல சொன்னதெல்லாம் கதையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பைபிள்ல சொன்னதெல்லாம் கதை தான். பைபிள்ல சொன்னது எந்த மத புத்தகம் ஒரு கதைன்னு ஒன்று சொன்னா நான் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க. நான் வீட்டில் போய் பசங்க கிட்ட ஏதோ கதை ஆரம்பிச்சேன்னா, அம்மா நீ கதையை சொல்லாத, நேரடியா சொல்லு, நீ ஏதோ சொல்ல வர, நீ நேரடியா சொல்லு, அது உண்மையா பொய்யா நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் அப்படிதான் ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிச்சா போச்சு. இல்ல இல்ல நீ ஏதோ மேனிப்புலேட் பண்ணுவ, நீ கதை சொல்லாத.
ஆனா இப்போ நான் மற்றவங்க கிட்ட போய் ஒரு கதையை ஆரம்பிச்சா அவங்களுக்கு தெரியாது. அது கதைன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அப்போ கேட்கலாம், ரொம்ப நல்லா கதை சொல்றாங்கல்ல அப்படின்னு நினைப்பாங்க. இங்கதான் நம்ம ஏமாறுறதே. இப்படி கதை சொல்லி கதை கேட்டு கேட்டு தான் நம்ம இத்தனை வருஷமா ஏமாந்துருக்கோம். அப்போ நமக்கு சொல்லப்பட்ட கதைகள் முதல் முதல்ல ஏன் கதை சொல்லப்பட்டது, அதுல ஒரு கிளை கதை இருக்கு. முதல்ல ரொம்ப வலிமையான ஒரு மதம் இந்தியால வந்து, இந்தியால மட்டும் இல்லை ஏசியா ஃபுல்லா இருந்த வலிமையான மதம் வந்து சமணம், ஜெயினிசம். நம்ம தீர்த்தங்கரர் நம்பர் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்ல கடைசி தீர்த்தங்கரர் வந்து புத்தருக்கு முன்னாடியே பிறந்தவர், புத்தருக்கு சீனியர். அப்போ முதல் தீர்த்தங்கரர் எப்போ பிறந்திருப்பாரு? இருபத்தி நாலு தலைமுறைனா ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை கணக்கு வச்சிருந்துக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு நூறு இரநூறு வருஷம் கணக்கு வச்சிருந்தா ஏர்லியஸ்ட் ஆர்கனைஸ்ட் ரிலீஜன், எகிப்திய மதத்துக்கு முன்னாடி ஆர்கனைஸ்ட் ரிலீஜன் வந்து ஜெயினிசம். அண்ட் ஜெயின்ஸ் வந்து they did not believe in ஹிம்சை, அஹிம்சை தான் அவங்க பிலீவ் பண்ணாங்க. அப்போ ஒரு விஷயத்தை அவங்க கொள்கையாக வச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அது காமனாக ப்ராக்டிஸாக இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஒரு ப்ராக்டிஸ் இல்லாததை எதுக்கு கற்பிக்கணும்? எல்லாருமே அகிம்சையில தான் இருந்தாங்கன்னா அது புதுசாக யாராவது சொல்லி தருவாங்களா? ஏற்கனவே டிஃபால்ட் அகிம்சை தானே நம்ம மோடு. நான் சொல்லியே தர வேண்டாம், உனக்கு தான் ஏற்கனவே தெரியுமேப்பா, நம்ம தான் அகிம்சை ஆச்சுன்னு சொல்லிடலாம். இருபத்தி நாலு தடவை வந்து எனக்கு அகிம்சை அகிம்சை அகிம்சைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு அது வரவே வராது. எனக்கு திரும்ப திரும்ப சொன்னாதான் எனக்கு கொஞ்சமாவது I will learn that behaviour. அது லேர்ன்ட் பிஹேவியர். டிஃபால்ட்டாக நான் பிறக்கும் போது இருந்த பிஹேவியரே இல்லை அது. நான் திரும்ப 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 எனக்கு சொன்னாதான் எனக்கு மண்டையில ஏறும் அப்படின்னா அது ஆர்டிஃபிஷியலாக இம்ப்ளான்ட் பண்ண ஒரு ஐடியா. அப்போ ஜெயினிசம்ல அவங்க இம்ப்ளான்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அஹிம்சையை ஃபாலோ பண்ண அஹிம்சையை ஃபாலோ பண்ணோம்னா அப்போ ஒரு அம்மா அப்பா ஒரு குழந்தை டேய் இப்படி செய்யாதடான்னு அடிக்க முடியுமா? அப்போ அதுக்கு அடிக்காம அந்த குழந்தைய திருத்தணும்னா நான் என்ன செய்யணும்? அப்படித்தான் ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ இந்த கதை இந்த புராணத்தெல்லாம் முதல்ல சொன்னது யாருன்னா ஜெயினர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா அது பிஹேவியரல் கரெக்ஷனுக்காக, பிஹேவியரல் தெரப்பிக்காக சொன்னது. இந்த குழந்தைலாம் இப்படிதான் நடக்கணும். You all must be aware. பள்ளிக்கூடம்ன்ற வார்த்தையே ஜெயின் வார்த்தை. ஏன்னா அந்த காலத்துல சமண பள்ளிகள்ல, பள்ளின்றது சமணத்துல உண்டான ஜெயின்ஸுக்கு உண்டான அவங்களோட ரிலீஜியஸ் சென்டர். சமண பள்ளி அப்படின்னா அங்க ஜெயின துறவியெல்லாம் இருப்பாங்க. அந்த சமண பள்ளிக்கு தான் போய் பசங்க படிச்சாங்கன்றதுனால தான் இன்னும் நம்ம பள்ளிக்கூடம்னு சொல்றோம். அப்போ சமண பள்ளியில குழந்தைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது, ஏய் மகனை ஏந்துடா என்னடா பண்ணேன்னு கேட்க மாட்டாரு துறவி. என்ன சொல்லுவாரு? ரொம்ப பவ்யமா சாந்தமா. அவர் வேற வாயில பேச்செல்லாம் கட்டியிருப்பாரா, அவர் பேசுறதே கேட்காது. அதனால ரொம்ப சாந்தமா பேசுவாருன்றதுனால சாந்தமா அப்படி சில்ட்ரன், அதுவும் பாய்ஸை கண்ட்ரோல் பண்றது. அப்ப கதைகள் சொல்லி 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 இப்படிதான் ஒரு காலத்துல இப்படி ஒரு ராட்சசன் பண்ணி அவன் செத்து போயிட்டான், இப்படிதான் ஒரு காலத்துல அவங்க போருக்கு போய் அவங்க செத்து போயிட்டாங்க, அதனால நம்ம செய்யக்கூடாது, அதனால நீங்களாம் குட் பாய்ஸா இருக்கணும் குட் பாய்ஸா இருக்கணும்னு கதைகள் மூலியமா தான் மனிதர்களை மேனிப்புலேட் பண்ணாங்க. இவ்வளவு நாள் கழிச்சு திரும்ப ஒரு கதை சொல்லுவோம். ராமாயணம் சொன்னா நம்ம ஏமாந்துட்டோம்னா நம்ம எவ்வளவு பெரிய பேக்கு பாருங்களேன். ராமாயணத்துல ஒரு கிளை கிளை கதை இருக்கு.
ஒரிஜினலி இப்போ நீங்கள் ஜெயின துறவி யார்கிட்டயாவது போய் ஹனுமான் ஆஞ்சநேயான்னு சொன்னால், சமணத்தில் ஆஞ்சநேயருக்கு இன்னொரு பேர் இருக்கு. அவர் யார் தெரியுமா? சமணத்தில் ஆஞ்சநேயர் ஒரு மன்மதன். நான் சொன்னா நீங்க சிரிப்பீங்கன்னா, ஆஞ்சநேயன் மன்மதனா? என்ன சம்மந்தம் இல்லாத ரெண்டு கான்செப்ட் சொல்றீங்க, அவரே பேச்சுலர் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கல்ல. ஆனா ஜெயினர்களுக்கு ஆஞ்சநேயர் மன்மதன். அவர் ஜெயினர்கள் அவரை டிஸ்கிரைப் பண்ணும்போது அழகுலேயே பேரழகன், ஆண்லேயே சிறந்த ஆண், பாகுபலியை விட சிறந்த மன்மதன். பாகுபலி ஒரு மன்மதன். நிறைய இருபத்தி நாலு மன்மதனும் இருக்காங்க அவங்க. இருபத்தி நாலு வாசுதேவர், இருபத்தி நாலு அதி வாசுதேவர், அது மாதிரி நிறைய பிலாசபி ஜெயின்ஸ்ல இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the Manmadhan வந்து நம்ம ஹனுமான். அப்ப ஹனுமான் நீங்க ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ஹனுமானால பறக்க முடியும், புது வார்த்தை, thank you, நிறைய வார்த்தைகள் நிறைய மொழிகள் தெரியும் அவருக்கு. அவருக்கு எல்லா விதமான மாரல் திங்ஸும் தெரியும். அவர் ரொம்ப இன்டெகிரிட்டி உள்ளவர், அறம் போதிப்பவர். இதெல்லாம் யாருக்கான பண்புகள்னு நீங்க நினைக்கிறீங்க? சமண பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு சமணர். ஏன் அனுமானுக்கு வால் இருக்குது? ஏன் அனுமானுக்கு வாய் அப்படி இருக்கு? ஏன்னா அவர் வாயில துணி கட்டியிருக்காரு. அவர் ஜெயினர்கள் கையில தொடப்பக்கட்டை வச்சிருப்பாங்க. எதுக்கு தொடப்பக்கட்டை வச்சிருப்பாங்கன்னா அவங்க பெருகிட்டே தான் போவாங்க, எது மேலேயும் பற்றக்கூடாதுன்னு. அப்போ தொடப்பக்கட்டை எங்க சொருவாங்க? முதுகுல தான் சொருவிடுவாங்க. இந்த இடத்துல ஒரு தொடப்பக்கட்டை வச்சிருப்பாங்க. நான் ஃபுல் கஞ்சால அப்படி ஒரு ஆளை பார்த்தா எனக்கு எப்படி தெரியும், இந்த ஆள் என்ன குரங்கு மாதிரி பின்னாடி ஏதோ கட்டி வச்சிருக்கிறாரு. ஃபுல் போதையில யாராவது ஒரு கதை எழுதணும்னா செம்ம கஞ்சாவை பார்த்தா ஓ இவெல்லாம் குரங்கு போல இருக்கே நினச்சி அப்படியே ஒரு கதை எழுதிட்டாங்கன்றதுனால ஹனுமாரை போய் நீங்க அனுமா மூஞ்சின்னு நம்ம திட்டுறோம் பாருங்க. ஆனா ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் மன்மதன், அவர் தான் காடு. அப்ப ராமா காடு கிடையாது. நீங்க ஃபுல்லா மகாபாரத ராமாயணத்தை பாத்தீங்கன்னா ராமாக்கு பவர் கிடையாது, ஹனுமாருக்கு தான் பவர் இருக்கு. அப்போ ஒரிஜினல் காடு வந்து ஹனுமான். அப்புறம் செகண்ட் அடுத்த ஜென்ரேஷன்ல வந்த காடு ராமா. அப்ப ராமாவோட அனுமார் இன்ஃபீரியர்னு சொல்றதுக்காக அவரை டிமினிஷ் பண்ணி டிமினிஷ் பண்ணி டிமினிஷ் பண்ணி அப்படியே கும்பிடு போட்டு காலில் உட்காந்துட்டாருன்ற மாதிரி படம் வச்சிருப்பாங்க. ஆனா ஜெயின் பிலாசபில ராமா வந்து சின்ன ஆளு, ஹனுமான் தான் பெரிய ஆளு. இந்த ரெண்டு மதத்துல எது பெரிய மதம்? பழைய மதம் சமணம் தான் பழசு. அவங்க மதம் தான் பழசுன்னா அவங்க காடு தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் காடா அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இது டூப்ளிகேஷன் பண்ணி மினிமைஸ் பண்ணி மேக்னிஃபை பண்ணி இந்த மாதிரி நிறைய மேனிப்புலேஷன் நம்ம பண்ணியிருக்கோம். So this goes to say எந்த அளவுக்கு ஒரு கதையை வந்து நம்மளை மேனிப்புலேட் பண்ணோம். அப்போ கதையை நம்ம ஏன் இப்போ பேசுகிறோம்னா, இப்போ நம்ம பாய்ஸுக்கு திரும்ப திரும்ப நமக்கு என்ன சொல்கிறோம், த்ரூ மேனிப்புலேஷன் இந்த மாதிரி நம்ம பசங்க கிட்ட பேசி அவங்கள டிமினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். திரும்ப அவங்கள அனுமான் மாதிரி பெரிய ஆண்மையாக கொண்டு வரணும்னா நம்ம கரெக்டான சயின்ஸை சொல்லணும். நம்ம திரும்ப கதையெல்லாம் சொல்ல வேண்டாம், இருக்கிற உண்மையை சொன்னாவே அது கரெக்டாக தான் இருக்கும். அப்போ நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் என்ன பண்ணுதுன்னா பாய்ஸை வந்து கேர்ள்ஸ் மாதிரி வச்சிருக்கு. கேர்ள்ஸ் மாதிரி லைனாக உட்காரணும், அழகாக ஸ்கேல் வச்சு கோடு கிழிக்கணும், ஒன் டூ த்ரீன்னு எழுதணும், அழகாக கர்சிவ் ரைட்டிங்கில் எழுதணும்னா உண்மையிலே கேர்ள்ஸ் அதை செய்வாங்க. பாய்ஸ் வந்து ரெண்டு லைன் எழுதிட்டு எனக்கு வேணாம் போர் அடிக்குது அப்படின்னு ஏஞ்சி போயிடுவாங்க. அப்போ டீச்சர் என்ன சொல்லுவாங்க, இது கொஞ்சமாவது அடங்குதா, இதுக்கு வந்து ஏடிஹெச்டி இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ கோளாறு இருக்குது, டாக்டர் கிட்ட அனுப்புங்க, போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் ஊரே வித்துருவான், உலக மகா விஷயம்லாம் பேசுவான். கோடு கிழினா கிழிக்க மாட்டான். ஏன் கிழிக்க மாட்டேன்றான்? தெளிவாக பசங்க சொல்லலாம், இதெல்லாம் எதுக்கு வாழ்க்கைக்கு தேவை, எதுக்கு கோடு கிழிக்கணும், எதுக்கு டேபிள் சொல்லணும், எதுக்கு இதெல்லாம் சொல்லணும், வேற ஏதாவது பேசுங்க, இன்ட்ரெஸ்ட் வேர்ல்டு வார் ஏன் தெரியுமா வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பையனுக்கான எஜுகேஷன் நம்ம கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா, நம்ம எப்படி கொண்டு வந்துட்டோம்னா, இன்னைக்கு டீச்சர் எல்லாம் டீச்சர் எல்லாம் பெண்கள், பெரும்பாலும் பீடியாட்ரிஷியன் பெண்கள், சைக்காலஜிஸ்ட் எல்லாம் பெண்கள், நிறைய psychiatrist பெண்கள். எங்க போனாலும் இந்த பையன் யார்கிட்ட மாட்டிப்பான்? ஒரு பெண் கிட்ட மாட்டிப்பான். அவனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய பெரிய பொசிஷன்ல இருக்க அப்பா அவனுக்கு அவைலபிளாவே இல்லை. அப்போ நம்ம ஆண்களை எங்க தொலைக்கிறோம்னு பாத்தீங்களா? அப்போ இன்னொருத்தன் வந்து அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். அவன் யாருன்னா அந்த ஏரியால இருக்க ஒரு அண்ணா, மச்சான் வாடா போய் அடிக்கலாம் நல்லா இருக்கும்டா கெத்தா இருக்கும்டான்னு சொன்னா இந்த கூலி இப்போ போட்டுக்கோ, கஞ்சாவை போட்டுக்கோ, பொட்டலத்தை வாங்கிக்கோ, என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் யார் கொடுக்குறா? அந்த ஏரியால இருக்க ஒரு தாதா அண்ணா கொடுக்குறான். அந்த அண்ணா மேலே இந்த பையனுக்கு ஏன் லைக்கிங் வருது? அவன் தான் டைம் ஸ்பெண்ட் பண்றான். அதனால வாழ்க்கைன்னா அப்படிதான்டா இருக்கும், ஒன்றும் இல்லைடா அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொன்னா அவன் தான் அவனுக்கு தெய்வம். அந்த ரோலை செய்ய வேண்டிய அண்ணா நிஜமான அண்ணா இல்லை, சித்தப்பா இல்லை, மாமா இல்லை, கசின் இல்லை, அப்பா இல்லை, டீச்சர் இல்லை, மேல் டாக்டர் இல்லை, மேல் கவுன்சிலர் இல்லை. அப்போ அந்த பையன் யார்கிட்ட போய் கேட்பான்? யார் தோல் மேலே கை போட்டு மச்சான் வாடான்னு சொல்றானோ அவன்கிட்ட அந்த பையன் விழுந்துடுறான். அந்த ஆளுகிட்ட இந்த பையன் விடக்கூடாதுன்னா நம்ம திரும்ப இந்த சோஷியலாக இத்தனை கேரக்டரை உருவாக்கணும். அது உருவாக்குறதுக்கு இப்போலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த ஜெனரேஷன் பாய்ஸ்க்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்கும். So we must invest. And எஜுகேஷனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாய்ஸுக்கு வந்து ஷோ அண்ட் டெல்னா இது பண்ணி காமினா பண்ணி காமிச்சிருவாங்க, ரைட் அண்ட் டெல்னா எழுத மாட்டாங்க. ஏன்னா இந்த ரைட்டிங் ஸ்கில் வந்து கேர்ள்ஸுக்கு தான் நேச்சுரலி அதிகமாக இருக்கும். உலக வரலாற்றில் இருக்க எல்லா மொழியிலையும் முதல்ல நாவல் எழுதுனது பெண்கள், முதல்ல கவிதை எழுதுனது பெண்கள், முதல் கதை சொன்னது பெண்கள். ஆண்கள் ஏன் இதெல்லாம் செய்யலைன்னா அவங்க வேலை வேற வேலை இம்பார்ட்டன்ட் வேலை செஞ்சாங்க. வேட்டைக்கு போனாங்க, ஆயுதங்கள் தயாரிச்சாங்க, ஏரியாவை பெட்ரோல் பண்ணாங்க, பெரிய அக்ரிகல்ச்சரல் டிராக்டை உழுதாங்க, புது புது எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற பெரும்பாலான எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சது ஆண்கள். அவ்வளோ நோபல் பிரைஸ் ஜெயிச்சது ஆண்கள், கம்மியான பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. பெண்களுக்கு அறிவு இல்லைன்றது இல்லை, அவங்க they were focused on something else which was equally important. அப்போ இது வசதி அது தாழ்த்தி இல்லை, எல்லாம் இம்பார்ட்டன்ட், வேற வேற ஸ்பியர்ஸ். இது இவங்க ப்ரொடக்ஷன், அது அவங்க ப்ரொடக்ஷன், ரெண்டுமே கம்பைன் ஆனால் தானே ஜெயிக்க முடியும். பட் இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியலாக இந்த உமன் சென்ட்ரிக் வேர்ல்டில் ஆண்களை கொண்டாந்து உட்கார வச்சுட்டு நீ இதில் ஃபிட் ஆக மாட்டேன்ற ஃபிட் ஆக மாட்டேன்றன்னு சொல்கிறோம். அப்போ இன்னைக்கு சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா அவங்கவுங்களுக்கு என்ன வருதோ அதை அதுதான் அவங்கவுங்களும் செய்ய சொல்லணும். அவனுக்கு ஏஞ்சி ஓடி ஆடி விளையாடி அப்பந்தான் படிப்பானா, ஓடி ஆடி விளையாடிட்டு அப்புறம் படிக்கட்டும், நீ உட்காந்து எழுதி முடிச்சு தான் படிக்கணும்னு நம்ம சொல்கிறோம்ல. அது மென்னுக்கு நம்ம செய்கிற ஒரு அநீதியாக கூட இருக்கலாம்ன்றதுனால ஜஸ்டிஸ் ஃபார் யங் பாய்ஸ்ன்றது இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுறது யாருன்னா விமன் தான் பேசுறது.
அதை கூட ஆண்கள் ஏன் பேசல? பாய்ஸுக்கு ஜஸ்டிஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு அந்த புள்ள கஷ்டப்பட்டதை பெண்கள் பார்க்குறாங்க. அப்பா ஏன் பார்க்கல? அப்பா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல இல்லை. ஏன் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை? இந்த ஸ்டேட்டஸ் ரேஸ்ல நான் பெரிய ஆளாகி காட்டணும், நான் பெரிய ஆளாகி காட்டணும்னு அந்த ரேஸ்லேயே ஆண்கள் இருக்காங்க. அது ரேஸே இல்லை. உங்களோட பெரிய ஆள் எவ்வளோ, அனுமான் அவ்வளோ பெரிய பாகுபலியா ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. அவரை டம்மியாக ஓரமாக குரங்காக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆனாலும் உங்களை எதாவது வேணா பண்ண முடியும். So we don't live through just the man's ability to prove. Arjunan பெரிய வாரியர் தான், அபிமன்யுக்கு சொல்லியே தெரியலையே, சொல்லி தந்திருந்தா அவன்லாம் பெரிய வாரியராக இருப்பான். So without sitting and talking to the child we cannot take a சேஞ்ச்ன்றதுனால fathers have to speak to their sons. அது அது பெரிய சோஷியல் சேஞ்ச். நான் இவ்வளோ சாதிச்சேன்னு சொல்கிறத விட இவ்வளோ ஹவர்ஸ் என் குழந்தையோட விளையாண்டேன், இவ்வளோ விஷயங்கள் என் குழந்தைகிட்ட நான் பேசினேன், நான் தான் என் பையனோட ஃப்ரெண்டு, முதல்ல என் பையன் என்கிட்ட தான் வந்து சொல்லுவான்னு சொல்லணும். நான் வயசுக்கு வந்து பிரச்சனை வந்துட்ட பிறகு அப்பா உனக்கு ஃப்ரெண்டு இல்லையா அப்படின்னு கேட்டால், நீ ஃப்ரெண்டே இல்லையே, எப்போ இருந்த, ஃப்ரெண்டே இல்லை, வீட்லயே இல்லையே நீ. ஸோ இங்கே தான் பிரச்சனை. இது நம்ம பண்ண வேண்டிய சோஷியல் கரெக்ஷன்.